அனைவருக்கும் வணக்கம். நான் சமயபுரம் மாரியம்மன் கோவில் வீட்டிலேருந்து பேசுகிறேன். இந்த வீடியோ எதுக்காக நான் பேசியிருக்கேன் அப்படின்னா, நம்ம கோவிலில் அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை இது மட்டும்தான் பூஜைங்களா அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. மற்ற நாளில் என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதுக்கு தான் நான் பதில் கொடுக்குறேன். நம்ம கோவில் வீட்டில் தினசரி காலையில் 7 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் பாடம் போட்டு நம்ம சீட்டு கட்டுறோங்க. பாடம் போடுறது அப்படின்னா என்னன்னு சில பேர்த்துக்கு தெரியல, தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க இப்போ நான் சொல்கிறேன் எது எதுக்காக நாங்கள் பார்க்குறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு வந்து சகடை, பாலாஷ்டம், முடி தாங்கியிருக்கிறது இந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க. அது அப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கு என்ன தொந்தரவு பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாமிட் பண்ணுவாங்க, எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, சோர்ந்து போயிருப்பாங்க. நாம் எதுவுமே தொடாமையே தூங்கிக்கிட்டே திடீர்னு அழுவாங்க, யாரை பார்த்தாலும் கத்துவாங்க, யார்கிட்டேயும் போக மாட்டாங்க, ரொம்ப அடம் பண்ணுவாங்க. எப்பவும் போல் இல்லாமல் அவங்களுடைய உடலில் மாற்றம் தெரியும் நமக்கு. இது ஒன்று. வாமிட் பண்ணுறது, வயிற்றுப்போக்கு இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து பால் குடிக்கிற குழந்தைங்களா இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து கதக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். அந்த மாதிரி பால் குடித்ததுக்கப்புறம் அவங்க அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அடிக்கடி. இந்த மாதிரியெல்லாம் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து நாம் பார்க்குறோம். அவங்களுக்கு பாடமும் போட்டு நம்ம சீட்டும் கட்டி விடுறோம், சரியாயிரும். நாங்கள் புகை பிடிக்கிறதுக்கு தூள் எல்லாமே கொடுப்போம். இதெல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு பண்ணால் சரியாயிரும். பெரியவங்களுக்கு வந்து கை கால் குடைச்சல் வந்து கை கால் குடைச்சல் ரொம்ப வலிக்கும். அது வந்து ஏறுற மாதிரி இருக்கும், இறங்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தொந்தரவுங்களுக்கு தூக்கமே வராமல் இருப்பாங்க, கெட்ட கனவாக வரும். எப்படி நம்ம இடம் மாற்றி படுத்தோம் அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து கெட்ட கெட்ட கனவாக வரும். ஏதாவது ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னா அவங்களுக்கு சோர்வாகவே இருக்கும், எந்த வேலையுமே செய்ய முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். இது ஏன் அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா, அது வந்து அமாவாசைக்கு, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் தான் அதிகமாக ஏற்படும். காரணம் என்னென்னா வந்து எலுமிச்சம்பழம் அறுத்து வச்சுருப்பாங்க, திருஷ்டி சுற்றி பூசணிக்காய் உடச்சி வச்சுருப்பாங்க. நம்ம வெளியில் போகிறோம் வரோம், கடைங்களுக்கும் சரி, ஏதாவது ரோட்டில் இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு தெரியாது, நம்ம அதை தாண்டி வந்துடுவோம். இதே திருஷ்டிக்காக கற்பூரம் கூட வந்து அவங்கவுங்க வீட்டு முன்னாடி இந்த மாதிரியெல்லாம் பொருத்தி வச்சுருப்பாங்க. நாம் வந்து ஃபஸ்ட் டைமாக அந்த மாதிரி நாம் அதில் போயிடுவோம். இல்லை அப்படின்னா ஆழம் கரைச்சி ஊற்றிருப்பாங்க. திருஷ்டி வந்து வச்சு தட்டில் அந்த ஆழம் கரைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியெல்லாம் கரைச்சி வச்சு ஊற்றிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற இதில் வந்து நாம் தெரியாமல் தாண்டி வந்தோம் அப்படின்னா அதுதான் நம்மளை பாதிக்கும். அதை எப்படி சரி பண்ணும் அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் பாடம் போட்டு சீட்டு கட்டினீங்கன்னா அதுக்கேற்ற மந்திரங்கள் நாம் சொல்லி பண்ணோம் அப்படின்னா சரியாயிரும். அதுக்காக தான் நாம் பார்த்துட்ருக்கோம். நிறைய பேர் வந்து நம்ம இடத்துல போட்டுட்டு போனவங்களும் சரியாயிருக்குன்னு நிறைய பேர் சொல்லிருக்காங்க. அதே ரொம்ப சந்தோஷம்.
இந்த மாதிரி பிரச்சனைகளுக்காக நாம் ஹாஸ்பிட்டல் போனோம் அப்படின்னா எப்படி சரியாகும்? இப்போ கை கால் வலிக்கு நம்ம போகிறோம். அது வந்து நார்மலாக கை கால் வலி இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து இன்ஜெக்ஷன் போட்டு மாத்திரை மருந்து வாங்கி நம்ம சாப்பிடுவோம், அது சரியாயிரும். இந்த மாதிரி மற்ற பிரச்சனைகள், பயந்தது, தூக்கமே வராமல் இருக்கிறது, கெட்ட கனவுகள் வர்றது, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நம்ம எப்படி தான் நம்ம டாக்டரை பார்த்தோம் அப்படின்னாலும் இந்த மாதிரி இருக்கிற ஒரு சில விஷயங்கள் நம்ம நம்பணுங்க. நம்பி நம்ம செஞ்சோம் அப்படின்னா சரியாயிரும். நம்ம வீட்டில் பெரியவங்கெல்லாம் முன்னோர் காலங்களில் இருந்து இந்த மாதிரி எல்லாம் ஒரு குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்களோ இல்லையோ இந்த மாதிரி போய் வேப்பிலையால் பாடம் போடுறது, நாட்டு வைத்தியம் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல போய் பார்த்து சரி பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ நாளடைவில் நம்ம காலங்கள் மாற மாற அது எல்லாமே மறந்துடுறோம். இப்போவுமே வந்து கிராமங்கள்லாம் பாருங்கள், இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுட்டு தான் வந்துட்டுருக்காங்க. அதை வந்து நம்பிக்கையாக நீங்கள் போய் செய்யும்போது கண்டிப்பாக சரியாகும். செய்யறவங்களும் வந்து உண்மையாக அதில் இருக்கிறத செய்யணும். செஞ்சாதாங்க சரியாகும். நம்ம சும்மா நம்ம பண்ணோம் அப்படின்னா சரியாகாது. நம்மளோட இடத்துல உள்ளுக்கு கொடுக்கறதோ இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நாம் வந்து நீர் மந்திரிச்சு கொடுக்குறோம். வேப்பிலையால் அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ கேட்டு அதுக்கான மந்திரங்கள் நாம் சொல்லி அவங்களுக்கு நாம் பாடம் போட்டு சீட்டு மட்டும்தாங்க கட்டுறோம். அந்த முடிக்கயிறில் நாம் வந்து மந்திரங்கள் சொல்லி தான் நாம் வந்து முடிஞ்சு வைப்போம். இது மட்டும்தான் நாங்கள் கட்டுவோம். உள்ளுக்கோ எதுவுமே நாங்கள் கொடுக்க மாட்டோம். குழந்தைங்களும் சரி பெரியவங்களுக்கும் சரி நாங்கள் எதுவுமே கொடுக்க மாட்டோம். கனி மந்திரிச்சு கொடுத்துருவோம், அவங்கக்கிட்டேயே வச்சுக்க சொல்லி. நம்ம இது மட்டும்தான் செய்கிறோம். அப்படி தேவையானவங்க நம்ம இதில் எப்படி என்னன்னு கேட்டிருந்தீங்க, நான் சொல்லியிருக்கேன். எங்களுடைய நம்பர் வந்து நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா, இந்த மாதிரி பிரச்சனைகள் யாருக்காவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. நாங்கள் அட்ரஸும் இதுக்கு முன்னே வீடியோவில் போட்டிருக்கோம். அப்படி தேவைங்கிறவங்க நம்மளுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க. சரிங்களா? நன்றி.